பப்புல பல பப்புல பல பப்புல பல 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 பல. தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தில் சின்னவரான் வந்தானுக்கு.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தில் சின்னவனா வந்தேனுங்க.
தமிழ் வளர்த்த பெரியவர்கள் நாடகத்தில் சின்னவரான் வந்தானுக்கு.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தில் சின்னவனா வந்தேனுங்க.
நாடு போட்டும் தமிழ் ஏடு போட்டும் நாகரிக கோமாளி நாத்தா நங்கு.
நாடு போற்றும் தமிழ் ஏடு போற்றும் நாகரிக கோமாளி நான் தானுங்க.
ஊரை போட்டும் இந்த உலகம் போட்டும் உத்தமரான் கோமாளி வந்தானுக்கு.
ஊரு போற்றும் தமிழ் உலகம் போற்றும் உத்தமன கோமாளி நான் தானுங்க.
ஆட்டமாடி தோக்க பாட்டப்பாடி அழகான மேடையேறி வந்தானுங்க.
ஆட்டம் பாடி தோக்க பாட்டை பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஓட்டார விட்டழகி ஓட்டார குடுமி சேவிக்கிட்டு ஐயப்பன் குடுமியை சேவிக்கிட்டு இந்த நாட்டுப்புறம் சுத்தி பார்க்க, இந்த நாட்டுப்புறம் சுத்தி பார்க்க தமிழ் வளர்த்த பெரியவர்கள்
வந்தேனுங்க. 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 தங்கையன் வனம் வந்தேனுங்க.
அமைதி செயல போதுமான கூட்டம், அமைதியான ஒரு கூட்டம். நீங்க விடியும் வரை அழகாக அமைதியாக இருந்தா நாடக சிறப்பாகவே இருக்கும். செயல நாணமே வடிவமான எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கபடு வராத நட்பும் ஆய கலைகள் 64ஐயும் நமது நாவிலே பதிய செய்த கலைவாணி பொற்பாத கமலத்தும் மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் அலை கடலென திரண்டு வந்திருக்கும் நமது கிராம பொதுமக்களாகிய உங்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அட சித்தா சித்தா குருவி சினுக்குத்தான் சிவரத்துல பொண்ணு மேல கணக்குத்தான்.
சிட்டா சிட்டா விழிச்சுதான் தீவிரதன பொண்ணு விளக்கணுக்குத்தான்.
சித்தா சித்தா குருவி சினுக்குத்தான் சிவரத்துல பொண்ணு மேல கணக்குத்தான்.
சிட்டா சிட்டா விழிச்சுதான் தீவிரதன பொண்ணு விளக்கணுக்குத்தான்.
அட காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தான கத்தான விட போற காத்தாடி.
காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தான கத்தான விட போற காத்தாடி.
விட போற காத்தாடி. எந்த ஊரு கூத்தாடி,
விட போற காத்தாடி. எந்த ஊரு கூத்தாடி,
எந்த ஊரு கூத்தாடி, வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி, வந்தவாசி கூத்தாடி.
சித்தா சித்தா குருவி சினுக்குத்தான்.
சிவரதன பொண்ணு விளக்கணுக்குத்தான்.
ரோட்டு மேல மொத்த முறைக்குது பாரு அந்த.
மோட்டு மலை முந்த முறைக்குது பாரு அந்த.
ரோட்டு மேல மொத்த முறைக்குது பாரு அந்த.
மோட்டு மலை முந்த முறைக்குது பாரு அந்த.
கைதாடு சந்தையில கூட்டம் போடுங்க.
சிட்டா சிட்டா வீடுக்கு தான் தீராதன பொண்ணு மேல கணக்கு தான்.
ஆனா வானத்துல மப்பு உன் மேல அடிக்குது.
வானத்திலே மபோ மாடி கப்பு.
வானத்துல மப்பு உன் மேல அடிக்குது கப்பு.
வானத்திலே மபோ மாடி கப்பு.
நான் வாங்கி தர சோப்பு அதை நல்லா போட்டு ரொம்ப.
சிட்டா சிட்டா வீடுக்கு தான் தீவிரதன பொண்ணு மேல கணக்கு தான்.
எனக்கு என்ன ஓட்ட ஏன் கடிக்க மாட்டேன்.
எனக்கு என்ன ஓட்ட ஏண்டி கடிக்க மாட்டேன்.
எனக்கு என்ன ஓட்ட ஏன் கடிக்க மாட்டேன்.
எனக்கு என்ன ஓட்ட ஏண்டி கடிக்க மாட்டேன்.
உங்களை கேட்ட போறதெல்லாம் கையே.
சிட்டா சிட்டா எனக்கு தான் தீவிரதன பொண்ணு மேல கணக்கு தான்.
செயல ஆய கலைகள் 64 என்பார்கள். இயல் இசை நாடகம். நாடகம் என்பது நமது மனதை பேசாத உட்காரு உட்காரு கோமதியா. கலை வளர்ந்த நமது கிராமம், கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம், எங்களைப் போல பல கலைஞர்களை உருவாக்கிய கிராமம், என் நாட்டுக்கும் பொன்னாளாக விளங்கக்கூடிய நமது கிராமம் மண்டக்குளத்தூர் கிராமம். நமது கிராமத்திலே மக்கள் அனைவரும் ஒன்றாக செய்து செயல இந்த தைப்பூச திருவிழா தமிழ் கடவுளாக விளங்கக்கூடிய முருக பெருமானுக்கு ஒரு அழகான அபிஷேக ஆராதனை செய்து தைப்பூச திருவிழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், இளைஞர்கள், மகளிர்கள், நமது கிராம பொதுமக்கள், எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், உங்கள் அனைவருக்கும் எங்கள் வந்தைமா நகரம் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம். இந்த மாபெரும் கிராமத்திலே திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலைத்தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனம் நகராட்சியை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள்.
எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமலைப்பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம். எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேத்ராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த நாடக மன்றத்தின் இளம் புயல் கதாநாயகன் எஸ் முருகன் அவர்கள். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு சொல்ல சொல்லத்தான் பேசட்டும், கும்பல் கும்பலா பேசணும். அப்பதான் போய் என்னடா கோத்தா நானுங்க. இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு வாழ்வே உனக்காக, வாழ்வே உனக்காக, வாழ்வே உனக்காக. வாழ்வு தந்த வடிவேலன், வாழ்வு தந்த வடிவேலன், வாழ்வு தந்த வடிவேலன் என்ற ஒரு சமூக நாவல் நாடகத்தை நடத்த முன் வந்திருக்கிறோம். அனைவரும் திரளாக வந்து அமைதியாக பாய் போட்டு தூங்கும்படி.
டேய் டேய் டேய், இது எப்பேற்பட்ட நாள்? தைப்பூசம் முருகருக்கு அருமையான ஒரு திருவிழா செய்து
அது பகல்ல முடிஞ்சிச்சு, நைட்டு தூங்கணும் தானே.
எப்போவோ தாம்பலம் கொடுத்தாங்க, யார் கையில் கொடுத்தாங்க தெரியல.
இருந்தாலும் நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று மிக ஆவலுடன் இவ்வளவு கூட்டம் அமர்ந்திருக்குது. இவங்கெல்லாம் தூங்கிட்டு போயிட்டா பணம் கொடுத்து கூத்து வைக்கிறாங்களே, அவங்க எப்படி காலையில் நமக்கு பணம் தருவாங்க?
அதான் பார்த்தேன் நான். பணம் பணம் தான் ஊர் ஊரா வேன் எடுத்து சுத்திக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஐயா அதுக்கெல்லாம் அமைதியாக அமர்ந்து விடியும் வரை நாடகத்தை பார்ப்பவருக்கு ரூபாய் 10 ரூபாயும், அமைதியாக எங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காமல் தூங்கி எழுந்து செல்பவருக்கு ரூபாய் 50 ரூபாயும் பெட்டிக்கார் தருவார். மறக்காமல் வாங்கி செல்லுங்கள். அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டு களியுங்கள். வாழ்வே உனக்காக வாழ்வு தந்த வடிவேலன் என்ற நாடகம் சிறப்பான முறையில் நடைபெறும். அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தந்தனத்தான் பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார தந்தனத்தா தந்தனத்தா தந்தனத்தா
மேடையில ஆட்டமாடு
வரும் வேலையிலே சரிங்க சொல்லி வச்ச வல்லவர் சரிங்க சரிங்க
துன்ப வரும் வேலையில சிரிங்க, சொல்லி வைத்தார் வள்ளுவர் சரிங்க சரிங்க, துன்ப வரும் வேலையில சிரிங்க.
வரும் வேலையிலே சரிங்க. ஏ தந்தனத்தா பாட்டுக்கார தந்தா ஒரு ஓடி வந்த மேடையிலே.
திரு தணிகை வாழும் முருகா.